சூப்பர் சிங்கர் ஸ்டேஜ்ல ஒலித்த அந்த சிறுவனோட ஆசை நிறைவேற்றிய லாரன்ஸ். பொதுவா சின்ன வயசுல இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க எல்லாமே உனக்கு என்னப்பா வேணும், உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டா எனக்கு சாக்லேட் வேணும், ஐஸ்கிரீம் வேணும், ஸ்கூல் பேக் வேணும், இல்லை நான் வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த சின்ன பையன் என்ன கேட்டிருக்கான் அப்படின்றத நீங்களே கேளுங்களேன். புதுக்கோட்டை மாவட்டம் குருக்களையாப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சிறுவன் தாங்க விஷ்ணு. இவரு விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வரக்கூடிய சூப்பர் சிங்கர் ஜூனியர் பத்தாவது சீசன்ல முதல் கட்ட ஆடிஷன்ல தேர்வாகி மேடையேறும் வாய்ப்பையுமே பெற்றிருக்காரு. நிகழ்ச்சியோட முதல் நாளிலேயே அத்தை மக உன்ன நினைச்சு அழகு கவிதை எழுதி வச்சேன் அப்படின்ற பாடலை சிறுவன் விஷ்ணு பாடியதை கேட்டு நடுவர்களாக இருந்த பாடகர்கள் மனோ, சித்ரா, இசையமைப்பாளர் டி இமான் உள்ளிட்டோர் பாராட்டியிருக்காங்க. நிகழ்ச்சியோட ஒரு கட்டத்துல தன்னுடைய குருக்களையாப்பட்டி கிராமத்துல குடிதண்ணீருக்கே வழி இல்லை என்பதை குறிப்பிட்டு பேசியிருக்காரு அந்த சின்ன பையன். இது பலரையுமே வருத்தப்பட செஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம சிறுவனோட இந்த கவலையை கோரிக்கையாக ஏற்ற நடிகர் ராகவா லாரன்ஸ் சிறுவனோட கிராமத்திற்கு உதவலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காராம். அதன்படி உடனடியாக அந்த கிராம பஞ்சாயத்து மற்றும் அரசு சார்ந்த அதிகாரிகளிடம் அனுமதி பெற்று ஆழ்குழாய் தோண்டி அந்த கிராம மக்களுக்கு குடிதண்ணீர் வசதிக்கு வழிவகுத்திருக்காங்களாம். கிராமத்து மக்கள் பல கிலோமீட்டர் நடந்து சென்று குடிதண்ணீர் எடுத்து வந்த நிலையில லாரன்ஸோட இந்த உதவியால் கிராமத்திற்கே தண்ணீர் வசதி கிடைச்சிருச்சு. சிறுவனோட கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றிய லாரன்ஸிற்கு கிராம மக்கள் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியான தருணங்கள் அனைத்தும் வரக்கூடிய டிசம்பர் பதினான்கு, பதினைந்து சனி மற்றும் ஞாயிறு மாலை ஆறு முப்பது மணிக்கு ராகவா லாரன்ஸ் பங்கு பெற இருக்கக்கூடிய சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சியில ஒளிபரப்பாக இருக்கான். ஸோ மறக்காம பாருங்க.